கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்ல இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்களுக்கு மத்தியில் கடந்து போகிற சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய வித்தியாசத்தை தேவன் நிச்சயமாய் செய்வார். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வித்தியாசங்களை நிச்சயமாய் உண்டு பண்ணும் என்பதில் சந்தேகமே இல்லை. இன்னைக்கு அதுவும் விசேஷமாக இன்றைய தினத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிற அதிசயங்களை காண்பா என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வித்தியாசங்களை தேவன் உண்டாக்குவார். என்னை கர்த்தர் கொடுத்திருக்க அருமையான வார்த்தையை நான் தியானிக்கும் போது எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட காரியங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும், உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலமே மிகப்பெரிய கேள்விக்குறியில் இருந்தாலும், என் தேவனால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு நான் உங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு சொல்லுகிறேன், நீங்கள் நினைத்த காரியத்தில் தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். உங்கள் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற காரியங்கள் மிக வித்தியாசமானவைகளும் மிக பயங்கரமானவைகளாம் இருக்க போகிறது. என்ன பிரச்சனையோடு இருக்கீங்க? கண்ண கண்ணீரோடு இருக்கிறீங்க? கடன் தொல்லைகளா, அல்லது பிஸ்னஸை குறித்த கவலையா, எதிர்காலத்தை குறித்த கவலையா, பிள்ளைகளை குறித்த கவலையா? நம்ம இப்படி இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது தெரியுமா, எங்களால் ஒன்றுமே முடியாது, எங்கள் பேக்ரவுண்ட் இப்படி இருக்குது, எங்கள் சுச்சுவேஷன்ஸ் இப்படி இருக்குது, எங்கள் சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைய எங்களுக்கு ஆசீர்வாதமாய் வருகிறது, ஆனால் ஒரு காரியமும் நிறைவேறக்கூடாதபடிக்கு இருக்கிறது என்பதை யோசித்து கொண்டிருக்க உங்களுக்கு தேவன் அருமையான ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அதை வாசிக்கும் போதே மிக சந்தோஷப்பட்டேன். அதில் உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாக கவனிங்க. ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உண்டாக்குவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தில சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. இதில் ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாசித்த உடனே தான் நான் இவ்வளோ நாள் என்ன நம்ம நிறைய நினைக்கிற காரியம் என்னென்னா, என்ன எப்படி கர்த்தர் உயர்த்த முடியும்? இன்றைக்கி நிறைய பேரை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறாருன்னா அவங்களுக்கு உயர்ந்திருக்கிறதுக்கெல்லாம் அநேக ரீசன்ஸ் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் தேவன் என்னை உயர்த்துவதற்கு, என்னை மேன்மைப்படுத்துவதற்கு முடியுமா முடியாதா, அல்லது நான் தகுதி உள்ளவனா தகுதி இல்லை என்ற நிறைய கேள்விகளுக்குள்ளே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வசனம் உங்களுக்கு தெளிவாய் சொல்லுகிற காரியம், இந்த வசனம் உங்க நம்மோடு தெளிவாய் பேசுகிற காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையான காரியத்தை கர்த்தர் பேசுகிறார். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தோன்னா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம், சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆவியானவர் இன்னைக்கு நம்மோடு கூட தெளிவாய் பேச இருதயத்தில் வைத்த வார்த்தையில அது எப்படி முடிகிறது என்பதை பாருங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கிறது. அல்லேலூயா. அதில் சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. அவர் கரம் கூட இருந்தால், அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும் என்றால், அவர்களது நம்ம அவர் கரத்துக்குள்ளே இருப்போம் என்றால், தேவன் மிகப்பெரிய வித்தியாசங்களை உண்டாக்க வல்லமையாக இருக்கிறார். அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, கொஞ்சம் கவனமாக கவனிங்க. இந்த வார்த்தை லேசான வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை லேசான வார்த்தை அல்ல. ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு ஆவியானவர் பேசும்படியாக இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அவர் கரம் சாதாரணமான கரம் அல்ல. மனிதனுடைய கரத்துக்கு லிமிட்டேஷன் உண்டு, மனிதனுடைய கரங்களுக்கு ஒரு அளவு உண்டு. ஆனால் தேவனுடைய கரத்துக்கு அளவே கிடையாது. அவர் என்ன செய்ய முடியும் என்பதுக்கு அளவே கிடையாது. அல்ல, அதால் தான் யாபேஸ் ஜெபிக்கும் போது சொல்றார், உமது கரம் என்னோடு கூட இருக்கட்டும் என்று. பாருங்க, எந்த செங்கடலையும் இரண்டாய் பிளக்க அவருடைய கரத்தினால முடியும். யோர்தானை குவியலாய் வருகிற யோர்தான், நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெளிவாய் சொல்லப்படும், அந்த யோர்தான் ஓடி வருகிற யோர்தான் குவியலாய் ஒரு இடத்துல நின்றது என்று. எப்படி நிற்க முடியும்? ஓடி வருகிற தண்ணி எப்படி நிற்க முடியும்? ஏதோ ஒரு தடையை வைக்கணும் அங்கே. நான் நினைக்கிறேன் அவருடைய கரம் அவருடைய பிள்ளைகளுக்காக யோர்தானை தடுத்து நிறுத்தினது. அல்லேலூயா. பாருங்க, ஐந்து அப்பம் ரெண்டு மீன் சாதாரண ஒரு பையன்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஒரு மனிதனுடைய தேவையை அது சந்திக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் எப்பொழுது கர்த்தருடைய கரத்துக்கு கரத்தில் அது போகிறதோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்துக்குள்ளே அது போகிறதோ, அன்றைக்கு புருஷன் மட்டும் ஐயாயிரம் பேரை போஷிக்கத்தக்கதாய் ஐயாயிரம் பேரை போஷிக்கத்தக்கதாய் அது பெருகப்படுகிறது. அன்பான தேவஜனமே, நம்முடைய கரத்தில் இருக்கிற வரைக்கும், நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய கரத்தில் இருக்கிற வரைக்கும் அது சந்தேகத்துக்குரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் அது என்றைக்கு கர்த்தருடைய கரத்தில் நம்முடைய ஆசீர்வாதங்களை கொடுக்க விரும்புகிறோமோ, அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு மாத்திரமல்ல, பெரிய மாற்றங்களையும் வித்தியாசங்களையும் உண்டாக்குற ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அல்லேலூயா. அதில் தான் யாபேஸ் அப்படி ஜெபிக்கிறோம், கரம் என்னோடு கூட இருக்கட்டும். அவர் கரத்துல போனா பெருக்கம் தான், அவர் கரத்துல போனா ஆசீர்வாதம் தான், அவர் கரத்துல போனா மேன்மை தான். அல்லேலூயா. அதால் தான் செங்கடலை கூட நிறுத்துவதற்கு அவருடைய கரத்துக்கு வல்லமை உண்டு. யோர்தானை பிளக்க பண்ணுவதற்கு அவருடைய கரத்துக்கு வல்லமை உண்டு. அல்லேலூயா. காற்றையும் கடலையும் அதட்டுகிறதற்கு அவருடைய கரத்துக்கு வல்லமை உண்டு. அவர் கரம் எந்த மூழ்கி போகிற ஒரு மனுஷனையும், ஆண்டவர் கடல் மேல் நடந்து வந்து பேதுரு கேட்கிறான், நானும் நடக்கட்டுமா ஆண்டவரே என்று. அவன் கர்த்தரை பார்த்த வரைக்கும் கடல்ல நடந்தான். பிரச்சனைகளை பார்த்தோன்னு மூழ்கி போனான், மூழ்கிறதுக்கு போனான். ஆனால் அவருடைய கரத்தை பிடித்து, பேதுருவின் கரத்தை பிடித்து கர்த்தர் தூக்கி விட்டார். இயேசு கிறிஸ்து தூக்கி விட்டார். நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, நீங்க மூழ்கி போகிற நிலைமையில இருந்தாலும் அவர் கரம் உங்களோடு கூட இருந்தால் உங்களை மூழ்க விட மாட்டார். திரும்ப உங்களை நடக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான தாய் தகப்பன்மார்களே, எனக்கு இந்த வசனத்தை சரியா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிற மகிமையான காரியங்களை பார்த்து இதுவரைக்கும் நடக்கலை, வாய்க்கலை, கிடைக்கல, அற்புதங்கள் நடக்கலை என்று யோசித்துக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்கிறவராய் வந்திருக்கிறார். அதிசயங்களை செய்கிறவராய் வந்திருக்கிறார். நம்பிக்கை உள்ளவராய் கர்த்தர் வந்திருக்கிறார். நிச்சயமா அவருடைய கரம் உங்களை மேன்மைப்படுத்தும். எவரையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினால முடியும். அல்லேலூயா. நான் சில காரியங்களை இதை வைத்து வாசித்து பார்த்தபோது எங்கள் கண்கள் கண்ணீரால் நிரம்பினது. எப்படி எந்த மனுஷனை கர்த்தரால் உயர்த்த முடியும்? இன்னைக்கு பாருங்க, சில கிரைட்டீரியா, சில காரியங்கள் இருக்கிற போது க ஏழையாக பிறந்திருப்பான், ஆனால் பயங்கரமாக படித்து பயங்கரமான காரியங்களை பண்ணி அதுக்கப்புறம் வேலை ஒரு நல்ல வேலைக்கு வந்து ஒரு உயர்வு அடைஞ்சிருப்பான். அதெல்லாம் காரியம் உண்டு. ஆனால் ஒன்றுமே இல்லாத சிலரை தேவனுடைய கரம் மாத்திரமே உயர்த்த முடியும் என்பதற்கு சில சாட்சிகள் பயங்கரமாக இருக்கிறது, பயங்கரமாக இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு வேத பகுதி உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நம்ம நிறைய டைம் பைபிளில் ஸ்கிப் பண்ணுற ஒரு வார்த்தை, அந்த அதிகாரம் வரும்போது அதை தாண்டி நம்ம போயிடுவோம். அதை தாண்டி போகிற ஒரு காரியம் இருக்கிறது. அந்த அந்த அதிகாரம் ரொம்ப பியூட்டிஃபுல் அதிகாரம். ஆனால் நிறைய டைம் அதை நம்ம வாசிக்க மாட்டோம். ஏன்னா நிறைய பெயர்கள், நிறைய காரியங்கள் இருக்கிறதுனால we will skip that. அதிலிருந்து இன்றைக்கு ஒரு மகா பெரிய செய்தியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பான தேவஜனமே, மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒரு ஒரு பெரிய சரித்திரத்தை சொல்லுகிறது. இதுல நிறைய ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது. ஜீனியாலஜி, ஜெனட்டாலஜி, ஜெனரேஷன், இப்படி நிறைய காரியங்கள் இந்த புத்தகத்துக்குள்ள அடங்கி இருக்கிறது. இது ஏதோ சாதாரணமாக இவன் இவரை பெற்றான் இவரை பெற்றான் நிறைய இருக்கும். நம்ம ஏதோ சில வம்ச வரலாறுகளுக்காக இருக்கிறதோ என்று கூட நினைக்கலாம். ஆனால் இதுல பல ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது. பல காரியங்கள் இந்த ஒன்னாம் அதிகாரத்துக்குள்ள புதைத்து தேவன் வைத்திருக்கிறார். அல்ல, அதுல ஒரு ரெண்டு வசனங்களை மட்டும் வாசிக்கிறேன். மிக பயங்கரமாய் இந்த கர்த்தர் நம்முடைய உயர்த்ததுக்கு எப்படி முடியும் அப்படின்னு. அல்லேலூயா. ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன். சல்மோன் போவாஸை ராகாப்பின் இடத்தில் பெற்றான். போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான். தாவீது ராஜா ஊரியாவின் மனைவியினில் இருந்த இடத்திலிருந்து சாலமோனை பெற்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல பாருங்க, அதற்கு முன்பாக நாலு வசனங்கள் அதை வம்சத்தை சொல்லுது, யார் யாரை பெற்றா, யார் யாரை பெற்றான்னு. அதுல நீங்க பார்த்தா ஒரு பெண்ணுடைய பெயர் இருக்காது, ராஜாக்களுடைய பெயர்கள் இருக்கும், பெரிய காரியங்களுடைய பெயர் இருக்கும். ஆனா தேவன் சில பெண்களை இதுக்குள்ள இணைத்து வைத்திருக்கிறார். அதுல ஒன்று ரெண்டு ரொம்ப முக்கியமானவங்க. தாமார் அப்படின்ற ஒரு பெண்ணை கர்த்தர் இணைத்து வைத்தார். இங்கே ராகாப் என்கிற ஒரு பேரை இணைத்து வைத்திருக்கிறார். ரூத்தை இதில் இணைத்து வைத்திருக்கிறார். தாவீதின் மனைவியாகிய ஒருவரை கத்து ஊரியாவின் மனைவியை கர்த்தர் இணைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சில இடங்கள்ல மட்டும்தான் சில பெண்களுடைய பெயர்கள் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அன்பான தேவஜனமே, கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்க கொஞ்சம் கவனிப்பீங்கள் என்றால் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை உங்கள்கிட்ட சொல்வதற்கல்ல, தேவன் எப்படி ஒரு மனுஷனை உயர்த்த முடியும், எங்க இருந்து உயர்த்த முடியும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவரால் உயர்த்த முடியும் என்பதற்கு மிக பெரிய அடையாளம் இந்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. நிச்சயமாய் சொல்லுகிறேன், நிச்சயமாய் சொல்லுகிறேன், இந்த வாக்குத்தத்தங்கள் மிக வித்தியாசமானவைகளை வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. இதற்கு முன்பாக இவர்கள் இவர்களை பெற்றார்கள், இவர்களை பெற்றார்கள். ஆனால் நடுவில் வரும்போது ஒரு பெரிய நபரை உள்ளே கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அது சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. சல்மோன் போவாஸை ராகாப்பினிடத்திலிருந்து பெற்றான். போவாஸ், அல்லேலூயா, ஓபேத்தை ரூத்தினிடத்திலிருந்து பெற்றான். பாருங்க, சொல்லப்பட்ட பெண்களுடைய சரித்திரத்தை வாசித்தீங்கன்னா, ராகாப் என்கிறவள் ஒரு வேசி. யோசுவா ஜனங்களை வேவு பார்க்க, ரெண்டு பேரை வேவு பார்க்க அனுப்பின போது அந்த கோட்டையின் மதில் சுவரில் குடியிருக்கிற ஒரு வேசியின் வீட்டில் தான் இவங்களை அடைக்கலம் பெற்றார்கள். அன்பான தேவஜனமே, கொஞ்சம் கவனிங்க. அதற்குரிய சரித்திரங்களை நான் ரொம்ப உள்ள போகல, அது பெரிய சரித்திரங்கள். அந்த சரித்திரங்களில் தேவன் நினைத்தால் எந்த மனிதனையும் எங்கே இருந்தும் உயர்த்த முடியும் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சியான வசனங்கள் இவைகள். அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் கொஞ்சம் இதை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தேவன் யாரை ஆசீர்வதிக்க முடியும்? வெறும் பெரிய படித்தவர்கள் மேன்மன் இல்லை. இன்னைக்கு சில பேருக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருக்கு, என்னெல்லாம் கர்த்தர் உயர்த்த முடியுமா, என்னெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியுமா? இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு வந்திருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்தும்படியாய் கர்த்தர் வந்திருக்கிறார். பாருங்க, ராகாப் என்கிற வேசி சாதாரணமான ஒரு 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 தவறான தொழிலை செய்து கொண்டு அந்த அந்த வாசலின் அந்த காம்பவுண்டு வாசல்ல வீடு கட்டி கொண்டிருந்த கோட்டையின் வாசல் சுவரில் வீடு கட்டி கொண்டு இருந்தவ தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்ததுனால அந்த ரெண்டு பேர் வேவு பார்க்க போனவங்களை வீட்டுக்குள்ள மறைத்து வைத்து காப்பாற்றினதுனால அவள் எங்க வரா? இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுக்குள்ள கொண்டு வராங்க. ஒரு சாபமானவள், தேவனுக்கு பிரியமில்லாதவள், பாவம் நிறைந்தவள், அவள் தேவனுடைய திட்டத்துக்குள்ள தன்னை இணைத்து கொள்ள விரும்பின போது அவர் சாதாரணமாயல்ல, ஒரு அசாதாரணமான நிலைமைக்கு அவளை கர்த்தர் கொண்டு வருகிறார். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுக்குள்ளே அவளை கொண்டு வருகிறார். அன்பான தேவஜனமே, கொஞ்சம் கவனமா கவனிங்க. தேவன் பெரிய காரியங்களை நமக்காக செய்ய காத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த சந்தர்ப்பத்துல இருந்தாலும் நம்மளை கர்த்தர் உயர்த்த முடியுமா என்ற அநேகருக்கு கேள்வி உண்டு. இந்த வியாதியை சுகப்படுத்த முடியுமா? இந்த பிரச்சனையை கர்த்தர் மாற்ற முடியுமா? இந்த போராட்டங்களை கர்த்தர் மாற்ற முடியுமா? எங்கள் நஷ்டங்களை கர்த்தர் மாற்ற முடியுமா? எங்கள் பாவமான வாழ்க்கைகளை தேவனால் முடியுமா? அப்படின்னு நீங்க நிறைய கேள்விகள் கேட்டீங்கன்னா, இவர்களை காட்டிலும் ரொம்ப கீழ்த்தனமானவர்கள். ஆனால் கர்த்தருக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்தா, அர்ப்பணித்தா, தேவன் எங்க இருந்து எங்க தூக்கிட்டு வருவாருங்க. அகல பாலா பாதாளத்திலிருந்தும் என் தேவனால் மிகப்பெரிய உயர்வுக்கு கொண்டு வர முடியும். அதற்கு மிகப்பெரிய சாட்சிகள். ரெண்டாவது ரூத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ரூத்லாம் ஐயோ ரொம்ப மோவாபிய பெண், லோத்தின் சொந்த தகப்பனால் பிள்ளைகள் பெற்றதுனால தேவன் மிகப்பெரிய சாபத்தை அந்த சந்ததிக்கு போடுறார். மிகப்பெரிய சாபத்தை சந்ததி, இந்த சந்ததி கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வரவே கூடாது என்கிற ஒரு மிகப்பெரிய சாபத்தை ஆண்டவர் அதுக்கு இருக்கிறார். ஒன்று ரெண்டு தலைமுறையில முழு தலைமுறையும் அதுல பிறந்தவள் தான் ரூத், மோவாபிய பெண். அவள் அவ பாருங்க பிறந்து, அதான் நான் சொல்லிருக்கேன் பாருங்க, பிறக்கிறது முக்கியம் அல்ல. நம்ம எங்க பிறக்கிறோம், எந்த குடும்பத்துல பிறக்கிறோம், எவ்வளோ ஏழ்மையான அல்லது எவ்வளோ பயங்கரமான குடும்பத்துக்குள்ள பிறக்கிறோம் என்பதல்ல. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சவால்களை எப்படி ஜெயித்து மேலே வருகிறீர்கள் என்பதுதான் முக்கியம்.
அல்லேலூயா. மோவாபிய பெண், ரெண்டு மோவாபிய பெண்ணை அவ கல்யாணம் அவங்க மருமகளா மாற்றுறா. ஆனா ஒருத்தி பாதிலேயே விட்டு ஓடிட்டா, பாதிலேயே விட்டுட்டா நகோமியை. ஆனா ரூத்து அவன் மாமியாரோடு கர்த்தரை சொல்லி கொடுத்த, அந்த மாமியார் சொல்லி கொடுத்த அந்த கர்த்தரை உறுதியாய் பிடிக்கிறார். பாருங்க, இவருடைய விசுவாசம் பயங்கர ஷேக்கபிள் விசுவாசம். நம்ம ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து நிறைய பேசுவோம், ஆபிரகாம் விசுவாசிகள் தகப்பன் என்று. ஆனா ரூத்தோட விசுவாசம் அதை காட்டிலும் ஒரு பயங்கரமான ஷேக்கை உண்டாக்கும். அல்லேலூயா. ஆபிரகாம் அழைக்கும் போது கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார் அவனுக்கு. நீ வா, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை சபிக்கிற சபிப்பேன், ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்பேன், அதுக்கப்புறம் நிறைய இருக்கும், உன் சந்ததி மண்ணில் தூளை போல இருக்கும், வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும் என்று நிறைய வாக்கு தத்தங்களை கொடுத்து ஆபிரகாம் அழைச்சார். ஆபிரகாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வந்தான். ஆனா ரூத்தை நகோமி அழைக்கும் போது நீங்க பாருங்க, இப்ப நம்மளை கூப்பிட்டு ஏதாவது தம்பி ஒரு பெரிய வேலை கொடுக்குறேன், கார் வீடு வசதிகள்லாம் தரேன்னா நம்மளால போ, அது பெரிய கஷ்டமான இடங்களா இருந்தாலும் போக துணிவோம், ஏன்னா நமக்கு ஆசீர்வாதம் இருக்கிறதாங்க. ஆனா ரூத்தை அழைக்கும் போது அவளுக்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தங்கள் என்ன தெரியுமா? ரொம்ப பயங்கரமானது, எல்லாமே எதிரானது. நீ வந்தா அங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க பையன் இல்லை, எனக்கு இனி ஒரு பையனை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாட்களும் இல்லை, போனா வீடு இருக்குமா தெரியல, உணவு கிடைக்குமா தெரியல, தங்குவதற்கு இடம் இருக்குமான்னு தெரியல, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னு தெரியல. அதால் நீங்க உங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணி இப்படியே போயிடுங்கன்னு ரெண்டு மருமகிட்ட நகோமி சொன்னான். ஒருத்தி சூழ்நிலைகளை பார்த்தப்பா இது கஷ்டம் அப்படின்னு ஓடிட்டா ஒருபால். ஆனால் நான் ரூத்தோ சொல்றா, இல்லை இல்லை, ஒரு முறை ஒப்பு கொடுத்த தேவனை, நீ எனக்கு காண்பித்து கொடுத்த தேவனை நான் விடவே மாட்டேன், உன் ஜனம் என் ஜனம், உன் தேவன் என் தேவன் என்று சொல்லி அந்த நம்பிக்கைக்குள்ள எப்படி வருகிறா பாருங்க. உள்ள மிகப்பெரிய சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி, சபிக்கப்பட்ட ஒரு கோத்திரம். அல்லேலூயா. அந்த கோத்திரத்திலிருந்து அந்த மகள் கொடுக்கிற ஒரு விசுவாசமான வார்த்தையினால அல்லேலூயா சொல்றா, மரணமே அல்லாமல் உன்னை என்னை பிரிக்கிறதை குறித்து நீ பேசவே பேசாத என்று சொல்லி எந்த எதிர்காலத்துக்குரிய காரியம் இல்லாமல், எந்த வசதிகளும் இல்லாத ஒரு எதிர்காலத்தை கேள்விக்குறியான இருக்கிற தேசத்துல நகோமி சொன்ன கர்த்தரை மாத்திரம் நம்பி வந்ததுனால அவளை கர்த்தர் மேன்மையாய் உயர்த்தினார். போவாசு திருமணம் பண்ணி ஓபத்தை பெற்றெடுக்கிறத்தக்கதான காரியங்களை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, நீங்க எந்த சூழ்நிலை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கீங்க எங்களுக்கு தெரியாது, போராட்டங்கள் எவ்வளோ பயங்கரமா இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தரை நம்பி அடியெடுத்து வைப்பீர்கள் என்றால், அடியெடுத்து வைப்பீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாய் உங்களை மேன்மையான இடத்துக்கு கொண்டு வருவார். எவரையும் ஒரு வேசிய, ஒரு சபிக்கப்பட்ட ஆலயத்துக்குள்ளே வரக்கூடாது என்று சபிக்கப்பட்ட ஒரு மகளை ரூத்தை, அல்லேலூயா, எப்படி உயர்த்தி எங்க எடுத்து வந்து இரட்சகருடைய அந்த சந்ததிக்குள்ள எவ்வளவு அழகா இணைச்சு வச்சு பெரிய ஆசீர்வாதமான ஒரு சந்ததியை உருவாக்கும்படி, அந்த சந்ததியில இரட்சகராக இயேசு கிறிஸ்து வரும்படியான ஒரு பெரிய ஆர்வத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும்படி தேவன் உயர்த்தி இருக்கிறார். நம்மளை உயர்த்த மாட்டாரா? உங்களை மேன்மைப்படுத்த மாட்டாரா? நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார், நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை நிச்சயமாய் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. பாருங்க, அதுல இன்னும் ஒரு அருமையான வார்த்தை, ஒரு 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 மக ஒரு ஒரு சகோதரியை காண்பித்து நான் முடிக்கிறேன். மரியாள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்களை சொல்லி, ஆண்கள் ரூத் இடத்துல ஓபேத்தை பெற்றான், ராகாப்பின் இடத்துல அவன் வந்து போவாசை பெற்றான் அப்படின்னு இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல ஒரு பயங்கரமான மாற்றம் வருகிறது, மாற்றம் வருகிறது. பாப்பா, அந்த வசனத்தை மட்டும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அல்லேலூயா. பதினாறாம் வசனம், யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான், அவளிடத்தில் கிறிஸ்து எனப்பட்ட இயேசு பிறந்தார். அல்லேலூயா. இது வரைக்கும் ஆண்கள் பெற்றாங்கன்னு இருக்கு. ஆனா இங்கே மட்டும் பாருங்க, மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பு. கணம் எங்க போகுது பார்த்தீங்களா? அல்லேலூயா. அந்த சந்ததியில கர்த்தர் அநேகர் ஒரு ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு மகளை கர்த்தர் தேடிட்டு இருக்கிறார். ஏன்னா ரட்சகரை அந்த மகள் மூலியமா தான் வெளிக்கொண்டு வர முடியும். அதற்காக தேடும்போது ஒரே ஒரு மகள் கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தருடைய காரியங்களை கீழ்ப்படிந்து அதை சுமக்க தயாரா இருக்கிறா. ஏங்க யோசேப்பு பத்தி யோசேப்பின் மனைவியாக மரியாள்னு போடல, மரியாளுடைய கணவனாகிய யோசேப்பு ஏன் போட்டிருக்கு தெரியுமா? மரியாள் பெற்றெடுத்த ரட்சகருக்கு யோசேப்பு எந்த விதத்திலும் காரணமானவன் அல்ல. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் அவள் பெற்றெடுத்தாள். அல்லேலூயா. அதாவது இயேசு கிறிஸ்துவின் தகப்பனாய் இவன் மாறுவதற்கு, அந்த அதாவது பெற்றெடுத்த தகப்பனாய் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அல்லேலூயா. பாருங்க, ஒரு கன்னி பெண், கல்யாணம் ஆகாத பெண்ணு, கர்ப்பமான தேசம் எப்படி பேசும், உலகம் எப்படி பேசும்? அவனே அவளை அசிங்கப்படுத்த மனசில்லாம தள்ளிவிடும்படி யோசித்தானா யோசேப்பு. அப்ப அந்த நாட்கள்ல எவ்வளவு வேதனை, எவ்வளவு பயங்கரம், எவ்வளவு பழிச்சொல்கள், எவ்வளவு அவலமான பேச்சுக்களை தாங்கி இருக்க வேண்டாம் அவள் யோசித்து பாருங்க. ஆனா அதை எல்லாம் கர்த்தருக்காக தாங்கின போது இரட்சகரின் தாயாய் மரியாளை கர்த்தர் மாத்தினார்.
எந்த மனிதனையும் உயர்த்த, எந்த மனிதனையும் மேன்மைப்படுத்த அவர் கரத்தினால நிச்சயமாய் முடியும், நிச்சயமாய் முடியும். நீங்க எந்த சூழ்நிலைக்குள்ள இருக்கிறீங்க, என்ன போராட்டத்துக்குள்ள இருக்கிறீங்க? அல்லேலூயா. ஆடு மேய்க்கிற தாவீதை, ஆடு மேய்க்கிற தாவீது, மேய்த்து கொண்டிருந்த தாவீதை எங்கேருந்து எங்க கொண்டு வந்தார் பார்த்தீங்களா? எங்கேருந்து எங்க கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அல்லேலூயா. ஒரே ஒரு காரியம்தான் நடக்கணும். இவைகள் மேன்மைப்படுத்த ஒரு காரியம்தான் என்ன தெரியுமா? அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை, அவர் தரிசனத்தோடு இணைந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. எல்லாரும் கொல்ல பார்த்தாங்க, ஆனா ராகாப் காப்பாத்தினா எதுக்கு தெரியுமா? ஒரு தரிசனம் நிறைவேறதற்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் ஒரு பால் ஓடி போனா, எல்லாருமே பின்வாங்கி போனாங்க. ஆனா ரூத்தோ நாம் பரிசுத்தமாவதற்கு, அவ வந்து இப்படி ஒரு பெரிய சந்ததிக்குள்ள வருவோம் இப்படிலாம் ஒரு ஆளை நினைச்சு பார்த்துலாம் வரல, வாக்குத்தத்தம் அப்படி அவளுக்கு இல்லை. ஆனா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அசுத்தமான சந்ததியிலிருந்து ஒரு பரிசுத்தமான சந்ததிக்குள்ள போவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தன்னை ஒப்பு கொடுத்தாள். இன்னைக்கு சொல்றேன், இந்த நிகழ்ச்சியை இப்பதான் புதுசா யாருன்னா பார்ப்பீங்கன்னா உங்க பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வெளிவருவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர் மேல் முழு நம்பிக்கையை விசுவாசத்தை வைத்து, இவர்தான் இரட்சகர், இவர்தான் என்னை ரட்சிக்க முடியும், இவர்தான் பரலோகம் என்னை கொண்டு வர முடியும் என்று சொல்லி அவரை நம்பி வருவீர்கள் என்றால், மெய்யான இரட்சகரை பிடித்து கொண்டு வெளியே வருவீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களையும் அவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவது அவருக்கு லேசான காரியம். எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், எவரையும் ஆசீர்வதிக்க முடியும், எவரையும் உயர்த்த அவரால் முடியும். எந்த சூழ்நிலையிலிருந்து அவரால் உயர்த்த முடியும். வெளியே உட்கார்ந்து கொண்டிருந்த வாசல்ல உட்கார்ந்து கொண்டிருந்த மொர்தெகாய், அவனை கொண்டு வந்து ராஜாக்கு இணையாய் கர்த்தர் தூக்கி கொண்டு வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை எதிர்ப்புகள்! ஆமான் கொல்லுவதற்கு தூக்கு மரத்தை கூட ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு உங்களை வீழ்த்துவதற்கு, உங்களை காலி பண்றதுக்கு எல்லா காரியங்களும் செஞ்சு முடிச்சிருக்கலாம். ஆனா அவர்கள் ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால உங்களை உயர்த்துவது நிச்சயம், மேன்மைப்படுத்துவது நிச்சயம், ஆசீர்வாதமாய் வைப்பது நிச்சயம் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மேன்மையாய் கர்த்தர் வைப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இப்பொழுதே இந்த பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல ஒரு நல்ல ஜெயத்தையும் மேன்மையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக.
எவரையும் மேன்மைப்படுத்துவது உம்முடைய கரத்தால முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் மேலோங்கி நிற்க, உயர்ந்து நிற்க, ஆசீர்வாதமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்துல கர்த்தர் பேசுவீராக, மாற்றங்களை உண்டாக்குவீராக. அவருடைய சாபங்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே, ஆசீர்வாதமாய் மாறட்டும், நன்மைகள் பிறக்கட்டும், நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. சாபம், பாவம், அசுத்தம், தகப்பன வியாதி, கண்ணீர், தடைகள் இவை எல்லாவற்றிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை தாங்க. தொழிலில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் தாங்க. கடனோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கடன்களை மாற்றுவீராக, கண்ணீரை மாற்றுவீராக, வேதனைகளை மாற்றுவீராக, அவமானங்களை எடுத்து போடுவீராக, நிந்தைகளை எடுத்து போடுவீராக. கர்த்தருடைய கரமுடைய பிள்ளைகளை உயர்த்தட்ட ஆண்டவரே. எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த முடிய கரத்தினால முடியும் ஆண்டவரே. நீர் இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக. வியாதிகள் சுகமாகட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளையிட முடியும். கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யுங்க. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு பதில் தாங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார்.